ஹாய். இங்கே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? சேமியா பாயாசம். என்னடா சேமியா மிக்ஸ் வாங்கிட்டு வந்தேனா? வெர்மிசெல்லி எல்லாம் போட்டு வைக்கலிங்க. வீட்டுக்குள்ளே நம்ம சோறாக்கி திங்கிறக்கா வைக்கிற மாதிரி சேமியா இருக்குதுல்ல, அது கொஞ்சம் இருந்துச்சு, பால் இருந்துச்சு, ரெண்டையும் தூக்கி சக்கரை போட்டு கொதிக்க வச்சு இப்போ சாப்பிட்றேங்க. ஆறுட்டு சூடாக இருக்குது. அது ஸ்கின்னுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கும்போது ரொம்ப ஹாட்டான ஐட்டம்லாம் எடுத்துக்கூடாது, ஓகேங்களா? அந்த மாதிரி நான் எப்போ அப்படி தான் நான் பண்ணுவேன். அடடா, ஒன் செகண்ட். ஹாய் தேனுஜா, சொல்லு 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 சொல்லு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆமாண்டி, நானே சொல்ல மறந்துட்டேன், நீயே கூப்பிட்டுட்டியே. பக்கத்தில் ரெண்டு பிள்ளைகளாமா, பிள்ளைகளை கூட்டிகிட்டு புருஷன் கூட ஏதோ சண்டையாமாப்பா, அதனால் இப்போ தான் குடி வந்திருக்கிறாங்க. புருஷன் விட்டு பிரிஞ்சுட்டாங்களா என்னம்மா, அவிய அப்பனம்மாவை நம்பி வந்திருக்கிறோங்கிறா. எங்கேயோ வேலைக்கு வேற போகிறாளாமா. நீ வேற, அவள் வந்த நாள்லேருந்து ஒரு நாளும் கூட நானும் அவ வீட்டு வாசலும் பார்வை எடுக்கலையே. இரு இரு, ஏதோ வண்டி வராப்புல இருக்குது, எட்டி பார்த்துட்டு வந்துடுறேன். பாத்தியா, பைக்கில் யாரோ வந்திருக்கிறாங்க. ஒரு சாமர்த்தியோ. அடாடாடாடாடா, அவனை பார்த்தோன்னே இழிச்சிட்டு வா வான்னு கூப்பிட்டு உள்ள போயிட்டானே. அங்கே என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ யாருக்கு தெரியும். ஆமாம், புருஷன் விட்டே வந்துட்டாள்ல, அப்புறம் ஏது இவளுக்கு பணம்? வேலைக்கு போனால் மட்டும் அத்தனை பணம் கிடச்சிருமா? பிள்ளைகளை காப்பாற்றி போடுவாளா? என்னமோ மெட்ராஸ் பிள்ளைய அனுப்புகிறேங்கிறா, என்னமோ பாண்டிச்சேரி அனுப்புகிறேங்கிறா, அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்கன்னு சொல்லி போட்டு சொல்கிறா. அநேகமாக நீ இவ என்ன பண்ணி சம்பாதிக்கிறாளோ என்னமோ. ஆமாம் ஆமாம், குடி வந்த 10 நாள்லேயே அவ அம்மான்னு ஒருத்தி வந்தா, அப்புறம் அவ தம்பின்னு ஒருத்தன் வந்தான், எல்லாம் வந்தாங்க பிடிச்சாங்க. ஏதோ மூக்கு சிந்திட்டு கிடந்தா அழுதுட்டு. நம்மளுக்கு அது தேவையா? என்னமோ அது ஆயிடுச்சு போச்சு, இதாகி போச்சு, எனக்கு வருமானம் பத்தல, எனக்கு கொஞ்சம் பணம் ரெடி பண்ணுங்க. எல்லாம் ட்ராமா. அத்தனையும் ட்ராமா. நான் போய் பக்கத்தில் இருந்தா ஐயா, நான் எதுவும் கேட்கல, அங்கே பண்ணுறத வச்சு நான் சொல்கிறேன். அவியா ஒன்று ஒன்று பண்ணுறாங்கல்ல, அதை வச்சு சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், இனி யார் கூட பழகுனாலோ, இனி எதுக்கு புருஷன் துரத்துனானோ யாருக்கு தெரியும்.
பிள்ளைகளா, அட நீ வேற, வாசப்படி விட்டு வெளியே வர்றதில்ல. சரி, பிள்ளைங்க எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு திரும்பி காப்பி தண்ணி வச்சுட்டு போய், அம்மணியே எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னேன். நல்லா இருக்கிறேங்க்கா, வாங்கக்கா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு காப்பி வச்சு கொடுத்தா. காப்பி நீ என்ன நினச்சி வச்சு கொடுத்தாலோ யாருக்கு தெரியும். இருந்தாலும் பார்த்தேன், வீட்டுக்குள்ளே ஏதோ அவ தம்பி டிவி வாங்கி கொடுத்தானாமா. அப்புறம் மறுபடியும் வீட்டுக்குள்ளே அத்தா பெரிய மரக்கட்டில் இருக்குது. இதெல்லாம் ஏதுன்னு நீ நினைக்கிற? ஆஹா, அப்படியா? அவ வீட்லயே இருந்திருக்கலாமாவா? யாருக்கு தெரியும்? நீ என்னென்னலாம் நடக்குதோ, எது எதெல்லாம் நடக்குதோ. ஆண்டவன் விட்ட வழி. ஐயய்யா, நானெல்லாம் அவ வீட்டு பக்கமெல்லாம் அனாவசியமாக நான் பார்க்குற வேலையே கிடையாது. பாரு, நேற்று காலையிலையும் கூட பால்காரர் வந்து பால் ஊற்றிட்டு போனார். அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதோ பேப்பர்காரன் வந்து பேப்பர் போட்டு போனேன். அப்புறம் மறுபடியும் என்ன சொல்கிறது, அவ வீட்டில் அவ தம்பி வந்து ஏதோ பிள்ளைக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போட்டு காலையில் ஆஸ்பத்திரியில் காட்டுற கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் அவ அம்மா வந்து வீட்டுக்குள்ளே சோறாக்கிட்டு இருக்குது. அப்புறம் அந்த பிள்ளை வேலைக்கு போகிறேன்னு சொல்லி போட்டு பகுமானமாக அடாடாடாடாடாடா என்ன மினுக்கா ரெடியாகி வெளியே போனான். ஆனால் நான் வீட்டு விட்டு வெளியே போய் ஒரு எட்டி கூட அவ வீட்டை நான் பார்க்கவே இல்லை. உனக்கு வேலை இருக்குதா? அப்புறம் பேசுகிறியா? சரி, சரி, சரி. ஆ, சரி, சரி, சரி. இரு, இரு, அங்கே ஏதோ உருட்டுறாப்புல சத்தம் கேட்குது. இன்னும் யாராவது வந்திருக்கிறாங்களான்னு நான் பார்த்துட்டு வரேன். சரியா, வைக்கிறேன். அட, இருடி, இருடி, இருடி. வச்சுட்டாயா?